வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். இப்போ நான் வந்து எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் விஜிபியில், விஜிபிக்கு ஆப்போசிட்டில் தான் நிற்கிறேன். எனக்கு சண்டே இல்லை. அப்போ அதனால் வந்து நம்ம வந்து இப்போ வந்து எல்லாமே உள்ள எல்லாமே சில்ட்ரன் பார்க் எல்லாமே விஜிபியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு மக்கள் எல்லாம் வெளியில் வர்ற டைமு. சரி, வெளியில் வர்ற டைமில் வந்து நம்ம ஆட்டோவை இதில் நிப்பாட்டி வச்சுக்கிறேன். இங்கே பாருங்க, நம்ம ஆட்டோ இங்கே நிற்கிதா? ஆட்டோ இங்கே நிற்கிது. சரி, ஏதாவது சவாரி வரும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். சவாரி கேட்டால் சரி, அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் நம்ம டிக்கெட்டாக கேட்டாலும் சரி, சேரா கேட்டாலும் எங்கேனாலும் போய்க்கலாம், சேரா கேட்டால் கூட போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். சண்டே என்னபடியாக பாருங்கள், கூட்டம் அப்படியே வெளியில் வந்துட்டு இருக்காங்க பாருங்க. இந்த ஆப்போசிட்டில் நின்று அப்படியே கிராஸ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கூட்டம் எல்லாமே இப்போ வர்ற டைமு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 7 மணி. லாஸ்ட் டைம் வந்து 8, 8:30 வரைக்கும் வெளியில் இப்போ உள்ள ஊர்லேருந்து வருவாங்க. அதனால் நம்ம ஒரு சவாரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். சவாரி ஏதாவது வந்தால் ஏற்றிட்டு போக வேண்டியதுதான். சரி, ஓகே மக்களே, இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்கேன்னு சொல்லி சொன்னால் ஈசிஆர். ஈசிஆரில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் விஜிபியோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்க, சில்ட்ரன் பார்க் விஜிபி பாருங்க. இந்த விஜிபியோட என்ட்ரன்ஸ் தான் இது. ஈசிஆர் ரோடு விஜிபி என்ட்ரன்ஸ் பாருங்க. எனக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லை, அதனால கூட்டம் எவ்வளோ வருதுன்னு பாருங்க. உண்மையிலேயே அவ்வளோ ஒரு கூட்டமாக இருக்குது. நீங்களும் யாராவது வரணும்னா வாங்க. ஈசிஆரில் பார்த்தீங்கன்னா பாருங்க, உங்களுக்கு ஈசிஆரில் இல்லை இன்னைக்கு சண்டே இல்லை, சண்டே எப்படியோ அவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்க. என்ன கூட்டம் அவ்வளோ கிராஸ் பண்ணுது. சரி, அதனால தான் நம்ம இங்கே விட்டுட்டு ஒரு சவாரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். சவாரி ஏதாவது வந்துச்சுன்னா நம்ம ஏற்றிட்டு போகலாம். இல்லை சேரா கேட்டாங்கன்னா சேரா ஏற்றிட்டு போகலாம். அதனால தான் வெயிட்டிங். ஆப்போசிட்டில் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் நிற்குது, கூட்டம் அவ்வளோ நிற்குது, எவ்வளோ கூட்டமாக இருக்குது. சண்டே இல்லை, அப்போ அதனால் வந்து அவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்கள். பயங்கரமாக கூட்டம் வந்துட்டே இருக்குது. சரி, நம்மளுக்கு சவாரியை கேட்டாலும் சரி, இல்லை டிக்கெட்டை கேட்டாலும் சரி, நம்ம ஏற்றிட்டு போகலாம். அதனால தான் நம்ம வெயிட் பண்ணிக்கிறோம். ஈசிஆரில் தான் இருக்குது. ஈசிஆரில் விஜிபிக்கு ஆப்போசிட்டில் தான் நிற்கிறேன். சாட்டா சவாரி ஏதாவது வந்துச்சுன்னா நம்ம ஏற்றிட்டு போகலாம். அப்போ அதனால தான் வெயிட்டிங் இருக்க பாருங்கள். ஈசிஆர் ரோடு பாருங்க, இந்த விஜிபி என்ட்ரன்ஸ். இது வந்து விஜிபி என்ட்ரன்ஸ். சண்டே இல்லை, சண்டே எப்படியா பாருங்க, எல்லாருமே போயிட்டு இந்த பக்கம் மகாலிபுரம் எல்லாம் போயிட்டு வண்டியெல்லாம் எவ்வளோ வருதுன்னு பாருங்க. மகாலிபுரம் அந்த பக்கம்லாம் போயிட்டு இது பண்ணிட்டு வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்க, இந்த அவ்வளோ கூட்டமாக இருக்குது. சரி, ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களால் உடனுடனே பார்க்க முடியும். சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.